அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் கௌதமன் அவர்களே, தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அருண்செல்வன் அவர்களே, சங்கர் அவர்களே, ஜேபி அவர்களே, எதிரில் அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களே, மாண்புமிகு நாகை மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களே, வந்திருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக மற்றும் அணியினுடைய அமைப்பாளர்கள், மகளிரை சேர்ந்த அன்பிற்கினிய சகோதரிகள், பாகம் அவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் கூட்டப்பட்டவருடைய நோக்கம், நாளை ஒன்னாம் தேதி வருகிற ஒன்னாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் புதிதாக உறுப்பினர் சேர்க்கிற பணியை தொடங்குகிறார்கள். மூன்றாம் தேதி அதை முறைப்படி மாவட்ட கழகங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இங்க இருக்கிற ஐடி தோழர்களுக்கு கற்றுத்தந்து, அவர்கள் நமக்கு கற்றுத்தந்து நாம் முறைப்படி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும்.
ஆ சரி சரி சரி.
தேர்தல் வரப்போகிறது, உறுப்பினர்களை சேர்க்கிறோமோ, இது என்ன முதல் கட்டம் என்று கேட்டால் இதுதான் முதல் கட்டம். ஏற்கனவே நமக்கு ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்போது ஒவ்வொரு தொகுதிக்கும் முப்பது சதவீத உறுப்பினர் என்று சொன்னால் பாகமுகவர்களும் கிளைக்கழக செயலாளர்களும் மாவட்ட கழக பிரதிநிதிகளும் ஒன்றிய செயலாளர்களும் நேரடியாக ஒவ்வொரு குடும்பமாக சென்று அவர்களோடு பேசி அவர்களை உறுப்பினர்களாக ஆக்கிவிட்டால் வருகிற தேர்தலில் நாம் வெற்றியை யாராலும் பறித்துவிட முடியாது. அதற்கு தான் நம் முதல் வேலையை நாம் செய்கிறோம். சரி, தஞ்சை மாவட்டம் எப்படி ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தை நான் நன்றாக அறிவேன். அண்ணன் கோசி அவர்கள் அண்ணன் கோசிமணி அவர்களோடு.